குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய நாள். நம்ம டெய்லியுமே நம்ம சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் கொடுத்துடணும். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், சொன்னதையே திரும்ப சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். இருவரும் தெய்வங்கள் சூரியன் சந்திரன். அதனால் இந்த யுகத்தையே வாழ வைத்து கொண்டிருக்கின்ற அந்த சூரிய பகவான், சூரியனுக்கும் சந்திரனும் இருவரும் நம்ம மனதார டெய்லியுமே அவர்களுக்கு ஒரு நமஸ்காரம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பண்ணணும், பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். சூரிய தசை சூரிய புத்தி இருக்கிறவங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை வேணும், நமக்கு ஒரு பெரிய வேலை வேணும், தலைமை பொறுப்பில் இருக்க வேணும், எது உங்களுக்கு இது பண்ணுறனாலும் அந்த ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். இல்லை செல்லுலேயே போடுவாங்க, டிவியில் போடுவாங்க, அதை நீங்கள் வீட்டில் ஒலிக்க செய்தால் கூட போதுமானது. அவருக்குரிய தானியம் வந்து கோதுமை வந்து நீங்கள் இன்று அதை நீங்கள் வீட்டுக்கு வாங்கி வச்சுருங்க. வச்சு சாமி முன்னாடி வச்சு இது பண்ணிங்கனாலும் போதுமானது. வீட்டிலையே இருந்தாலும் எடுத்து உள்ளே வைங்க. அந்த கோதுமை மாவு இருந்தால் கூட அதை எடுத்து வைத்து நம்ம ஒரு தீபதுபாரணை அவரை நினைத்து நம்ம ஒரு இது பண்ணோன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. கோவில்கள்லாம் சிவன் கோயில்களில் வந்து கோதுமை வாங்கி யாருக்காவது கொடுக்குறாங்க, சாமி முன்னாடி வச்சு படைச்சிட்டு அதை கொடுக்குறாங்க. அவங்க அதை வேலை செய்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் வீட்டிலையே வச்சு கூட இது பண்ணிவிட்டு நம்ம செய்யலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் அவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நிறைய சீரியல் லைட்லாம் போட்டு காலபைரவ அஷ்டமின்னு சொல்லிட்டு நிறைய சாம்பார் சாதம் பொழுதுக்கும் போனி போனியாக போனி போனியாக இவ்வளோ தான் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சாதங்கள் கொடுத்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஈஸ்வரர் கோயிலில், காலபைரவர் கோவிலெல்லாம். நான் நேற்று பதிவு கொடுத்துருந்தேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 24/11/2024 நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள். கார்த்திகை மாதம் நாமளே நமக்கு தீபம் தான் ஞாபகம் வரும். நமக்கு வந்து எல்லா தீபத்துக்கெல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணி நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கிறோன்னு நினைக்கிறேன். நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு ரெடி ஆகிட்டுங்க. அது வந்து டிசம்பர் வந்து என்ன நாள் விழுகுதுன்னா, கார்த்திகை மாதம் வந்து நான் பஞ்சாங்கத்தில் பார்க்குறேன், டிசம்பர் மாதத்தில் வருது. அதை நாம் கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் இப்போ இருந்தே வீட்டை சுத்தம் பண்ணி ரெடி ஆகிட்டுருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள். இன்றைக்கி வந்து நல்ல நேரம் வந்து காலையில் 6 to 7, மாலை 3:15 to 4:15 இருக்குது. நாம் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து நம்ம ராகுகால பூஜை செய்வோம். இன்றைக்கி நீங்கள் அதை செய்யுங்க. ராகு காலத்தில் 4:30 to 6 விளக்கேற்றி வைத்து, இங்கே போக முடியலன்னா வீட்டிலையே எலுமிச்சை தீபத்தில் விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா இதுலேயே விளக்கு போடுங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் போடுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க, அதை நீங்கள் பண்ணுங்கள்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சந்திரஹோரை காலையில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 வந்து சூரிய ஹோரை வந்து இது பண்ணுங்க. சந்திராஷ்டமம் வந்து மகர ராசியில் உத்திராடம் திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேணாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய சூரிய உதயம் வந்து 6:15க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்குது. வயிற்று வலி குணமாக குறிஞ்சி கீரையை சாப்பிட்டு வர தீரும். கீரையை நிழலில் உலர்த்தி பவுடராகவும் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வயிற்று வலி தீரத்துக்கு நீங்கள் இந்த மணத்தக்காளி கீரையும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து இன்றைக்கு வந்து நவமி திதி, பூர நட்சத்திரம், அமிர்த யோகம், சித்த யோகம், திருமஞ்சன சேவை, அதாவது அனுமாருக்கு திருமஞ்சன சேவை, திருவில்லிபுத்தூர் திருமெய்யம்மை விடங்கள் ஆண்டாள் புறப்பாடு, அட்பண்டு முதல் ஞாயிறு கீழ்நோக்கு நாள். நீ உன் எதிரியை விரும்பும்போது அவனது அற்பத்தனத்தை உணர்ந்து கொள்கிறோம். நீ உன் எதிரியை விரும்பும்போது அவனது அற்பத்தனத்தை உணர்ந்து கொள்கிறோம். ராசி பலன். மேஷம் பொறுமை, ரிஷபம் பயம், மிதுனம் ஆதரவு, கடகம் எதிர்ப்பு, சிம்மம் தடங்கள், கன்னி ஆதாயம், துலாம் சாதனை, விருச்சிகம் பக்தி, தனுசு பணிவு, மகரம் லாபம், கும்பம் மறதி, மீனம் நன்மை. இது வந்து தேய்பிறை நாள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து தேய்பிறை அஷ்டமி. நாளைய விசேஷங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள், நாளைக்கு வந்து எந்த விசேஷமும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாலிருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று. மருத்துவ மணத்தக்காளி கீரை சாப்பிட்டால் குடற்புண் குணமாகும். மலச்சிக்கல் முளைக்கீரை நல்ல உணவு. முளைக்கீரையினாவே நம்ம ரொம்ப நல்லது தான். அதில் மலச்சிக்கல் தீர்வதற்கு என்ன ஒரு மலச்சிக்கல்னால் முளைக்கீரை சாப்பிடலாம். நம்ம வந்து இந்த நட்சத்திர இதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்ன இதில் பிறந்தால் என்ன ராசி இதில் வைக்கலான்னு. அதாவது மிதுன ராசி, மிதுன ராசியில் நம்ம பிறந்திருந்தோம்னாக்கா மிருகசீரிட நட்சத்திரம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம். கா கே கு கா ஞா ச கே கோ ஹா. இந்த புக்கு விற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கில் வாங்குனீங்கன்னாவே ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சிம்ம ராசிக்கு வந்து கடக ராசிக்கு வந்து he who ஹே ஹோ டா டி டு டே டோ. சிம்ம ராசிக்கு வந்து மா மீ மு மே மோ டா டி டு டே.
இந்த ராசிக்கு. கன்னி ராசியில் வந்தவங்க டோ பா பி பூ ஷா நா தா பே போ இந்த இதில் வைக்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ரா ரி ரு ரே ரௌ தா தி து தே இந்த ராசியில். நான் நாளைக்கு அந்த இதில் எழுதி கொடுக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இது போதும். இன்றைக்கி வந்து நம்ம லக்ஷ்மி ஹயக்ரீவரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி நாம் என்ன பஞ்சாங்கமும் படிக்கல. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். சரி, இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் நாள், நவம்பர் மாதம் 24. இன்றைக்கி வந்து ஒன்றும் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து கரிநாள் 11 செவ்வாய் திங்கக்கிழமை வந்து ரமா ஏகாதசின்னு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரமா ஏகாதசி அதாவது திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை 11ஆம் நாள், கார்த்திகை 11 நவம்பர் 20 ரமா ஏகாதசி. இன்னைக்கு வந்து நம்ம லக்ஷ்மி ஹயக்ரீவரை பற்றி நாம் 4 யுகங்கள், கிருதயுகம், துவாபர யுகம், திரேதாயுகம், கலியுகம். இது வந்து எத்தனை எத்தனை வருஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கிரேத்த யுகம் வந்து 17 28 30 வருடங்கள், ஒன்று இத்தனை வருடங்கள். துவாபர யுகம் 8 6 4 0 0 வருடங்கள். திரேதாயுகம் 12 96 0 0 0 வருடங்கள். கலியுகம் வந்து 4 3 2 0 0 வருடங்கள். இப்போ வந்து கலியுகம் தான் நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வேதங்கள் 4, ரிக் யசுர் சாம அதர்வண வேதங்கள். நம்ம ஒன்று ஒன்றுமே வந்து தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகு கேது பேச்சு, அதாவது இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, சரி இதை பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வந்து கல்விக் கடவுள், உங்களுக்கே அது தெரியும். அது வந்து அது என்னங்கிறத பார்க்கலாம். ஓம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் காயத்ரி. ஓம் தம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹௌல பிரஜோதயாத். ஹயக்ரீவர் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்று என்பதை புராணங்கள் விளக்குகின்றன. ஆயக்கலைகள் 64 நமக்களித்து அருளும் கலை தெய்வத்திற்கும் குருமூர்த்தி இந்த ஹயக்ரீவர். இவருக்கு வாகீசர் என்று நாமமும் உண்டு. கலைகளில் திறமையும் கல்வியில் உயர்வும் ஞானசித்தியில் சீரிய நிலையும் அடைய விரும்பிய பலரும் ஹயக்ரீவரை உபாசித்து உயர்வடைந்திருக்கின்றனர். சகலகலா வல்லியே போற்றும் மூர்த்தியான இவரை, சகலகலா வல்லியே போற்றும் மூர்த்தியான இவரை நானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக காக்ருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே என்று தியான சுலோகம் போற்றுகின்றது. தூய தூய வேண்டினர். உடனே விஷ்ணு ஹயக்ரீவர் வடிவம் மெய்ஞான வடிவமாகிய ஸ்படிகம் போன்ற தூய்மையானவரும் எல்லா அறிவுக்கும் ஆதாரமான ஹயக்ரீவரை வணங்குகின்றேன். ஹயக்ரீவ உபாசகர்கள் இவ்வனம் தியானித்து பரிமுகனை உள்ளத்தன் காண்பர். ஹயக்ரீவர் ஞான வடிவம் கொண்டவர் என்பதை விளக்கும். உலகில் அஞ்ஞானம் மாய்ந்து ஞானம் பெருக மகாவிஷ்ணு குதிரை முகம் கொண்டு ஹயக்ரீவராக பெற்றார். பிரம்மதேவனிடமிருந்து 4 வேதங்களையும் பறித்து கொண்டு மதுகைடபர் என்னும் கொடிய அரக்கர்கள் அவைகளை திருடி கொண்டு விட்டனர். அவைகளை பெண் குதிரை வடிவில் மறைத்து விட்டனர். சத்திய நூல்களான வேதங்கள் இன்றி உலகெல்லாம் ஒளி இழந்தன. பிரம்மதேவன் திகைத்தார். பின்னர் திருமாலிடம் சென்று அரக்கர்கள் நான்மறைகளை பறித்து கொண்டு சென்றதை கூறி அவரை அதை மீட்டு கொடுக்குமாறு வேண்டினர். உடனே விஷ்ணு ஹயக்ரீவ வடிவம் கொண்டார். குதிரை முகம், அதிலே சூரியனை வெல்லும் பராக்கிரம ஒளி. ஹயக்ரீவருக்கு சந்திரனும் சூரியனும் இரு கண்களாக ஆயினர். கங்கையும் சரஸ்வதியும் பெருமாளின் கண்கள் இமைகளாயினர். தெய்வ ஒளி வீசும் வடிவனாய் குதிரை முகம் மனித உடலுமாக வடிவம் கொண்ட திருமாம் வேதங்களை மீட்பதற்காக அரக்கர்களை தேடி புறப்பட்டார். அரக்கர்களை கண்டு அவர்களுடன் போரிட்டார். ஞான வடிவமான ஹயக்ரீவர் எதிரில் அகந்தை வடிவமான மதுகைடபர் எம்மாத்திரம் அழிந்தனர் அரக்கர்கள். மறைமீட்ட ஹயக்ரீவர் அவற்றை பிரம்மனுக்கு தந்து உலகெல்லாம் வேதகீதம் முழங்க வழிவகுத்தார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு இதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன்.
என் நல்ல தகவலை கொடுக்குறேன். நான் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி எதுவும் சொல்ல மாட்டேன். குளிச்சுட்டு விளக்கேற்றுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ராகுகால பூஜை இது பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. செல்லில் என்னமோ காலையிலேருந்தே நெட்டு ப்ராப்ளமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் என்னான்னு தெரியல. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.